பொதுமணவர்கள் வந்து எல்லாரையும் தரிசனக்கூடாதுங்க தாய்மார்களே மையங்களே மாலை மூன்று அளவில் திருவிழா பாண்டியில் சிறப்பான திறமை அவரவர்களாய அஞ்சித்து கோரிக்கைகளை வைத்து அம்மனை பூரித்து அவரது எடுத்து எடுத்துள்ள அதற்குள்ளான ஏற்பாடுகளை கமிட்டி நிர்வாகிகளை செய்கிறவர் அதற்காக ஒரு தோட்டம் ஏற்படுத்தியிருந்தார்கள் அதன்படி

அம்மன் பூஜை முடித்துக்கு சரி அம்மன் தலை ஆசீர்வாத தாக்கி தர பயனாக அலங்கார திருவிழா பந்தல துபா சிறப்பாக திருவிழாக்கு பூஜை நீளக்க மடிகி மாட்சாக்கு அதுல பங்கு எல்லாம் கொட்டு முடுக்கப்போ

மழா இருந்த பார்க்கல எழுதி கேளுக்குறா உலக வளம் வேண்டி நம்ம ஊர் வளம் வேண்டி மழை வேண்டி ஜல்தி பரண்டா சக்தி அம்மா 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 பாம்மா எல்லாரும் ியம்மா சாமுியம்மா கேள எல்ல கொட்டு கொ அருளாச்சி மாட்பெக் கேள்ரம்மா வீரமுட்டிகளும் அடுத்த அடுத்து வரிசை வரண்டா வரண்டா ஆசீர்வாத அம்மன் ஆசீர்வாத வீரமுட்டி நித்து அலகு சேவை ஆகிரோஷ வீரகுமாரா கொஞ்சம் தாரி முட்ட இந்துகடியே பரண்டா வீரகுமார நீ தாரி முட்ட வீர வீரமுட்டி முந்த பரார நீ அட் கட்டி நித்த அடுத்தது பூஜை மாசாத தேவரமானக்கார் காதுகண்ட கொஞ்சம் மூட்டைகள் ஜல்லி வரண்ட மூர் இண்டிய திருவிழாக்கு பூஜை நடாக்க

நிகழ்ச்சியெல்லாம் கொள்ளை மடிக்கெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு கத்தி பீசண்டா அடுத்த வீரமூட்டி பரண்டா பரண்டாடா கத்தி பீசா நோடி பீசண்டா கத்தி கூடுமானவர் மேலே அடுத்த வீரமுட்டி அடுத்த வீரமுட்டி வரண்டா வரண்ட வரண்டி திரிசு குவிண்டாப்பா ஒன்றே உங்க கலிசப்பா சூப்பர் சூப்பர் ரொம்ப தம்பி வீரமுட்டி பூரா பந்தெடுத்த வீரமுட்டி பூரா பந்துடுத்த ஏழைகள் வந்தா வீரமுட்டி பூரா பந்தெடுத்தா நீ அடுத்த கலசண்டா மாலையில் நடக்க இருக்கும் திருவிளக்கு பூஜையில் మోళాకాలకు తామో ఎన్న మళ్ళో నంటారు నేను ఎలా కలిగి అమ్మ చాముడి అమ్మ కొలు మండలం కుతీ గద్దో అమ్మకాలెం వండి చేరమూటి అలవ మాట దేవరి పూజ ஒந்தே ஒே சா இடத்துல பூஜை நடத்த எல்லாரும் பூஜை வந்து கலந்து அம்மன் தெக்கம்பேக்களையும் தரா பொது ஜனங்களுக்கு அங்கே அன்னதானத்தில் ஏற்பாடு செய்ய ಯಾರು ಪಿಳ್ಳಾರ ಗುಡಿ ಬಿದ್ದ ಶಿವಭಾನ ಗುಡಿ ಕಲ್ಯಾಣ ಮಂಟಪದಲ್ಲಿ ಎಲ್ಲ ವೀರ ಬಂದಿದ್ದು ಅಲಗ ಸೇವೆ ಮಾಡಿದ್ವಿ ವೀರಕುಮಾರ್ ಕುಮಾರ್ ಇದ್ದು ಊಟ ಮಾಡಿಸಿ ಇಂತ ಹೋಗ್ಬೇಕು ಊಟ ಮಾಡಿಸ್ಲಾಂಗ್ ಏ ವೀರ ಕುಮಾರ್ ಹೋಗಕೂಡೋದು அடுத்த நிகழ்ச்சியாக நடைபெற இருக்கும் திருவிளக்கு பூஜைக்கு குறைந்த டோக்கனே இருக்கிறது ஆக அந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள மெய்யன்பர்கள் தாய்மார்கள் வந்து டோக்கனை பெற்று அவர்களுடைய அவரவர்களுடைய இடத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டுகிறோம் தயவு செய்து ஒத்துழைக்க வேண்டுகிறோம் தொண்ணூத்தி ஒன்பது நாப்பத்தி ஆறு வேகனார் வண்டியை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டுகின்றோம் அம்மையை தரிசிக்க வரும் அன்பர்கள் அனைவரும் மேல் சட்டியை கழட்டிவிட்டு வரும்படி அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம் மேல் சட்டை அணிந்து கொண்டு காரி பாவா திருவிழா பூஜை தேரி திருவிழா பூஜை டோக்கன் பேக்கன்ட்டு இந்த செட்டுக்காரங்க ஒரு பாட்டு போடுங்க காலகரிசை பண்ற மாதிரி